யார் தீனை மண் பத்தல தீனஹு ஃபக்துலுஹு தான் இருக்குது. தீனை மாத்துறான் இல்லையா, அவனை கொல்லுங்கன்னு தான் இருக்குது. ஜமாத்தை பிரிச்சா கொல்லுங்கன்னு என்ன இல்ல இருக்குல்ல. ஆனா ஜமாத்தை பிரிச்சா என்ன வருதுன்னு கேட்டா, மண் பாரக்கல் ஜமாத்தை கீத சிபுரி, ஒரு ஜான் அளவுக்கு அவன் ஜமாத்தை விட்டு யார் வந்து பிரிஞ்சு போய் விட்டுக்கிறானோ அவனுக்கு வந்து ஜாகிலியத்தான அறியாமை காலத்தினுடைய மரணத்தை அவன் தழுவான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அதுல கூட லைசா லைசபி உனக்குஹி பையத்தும், அவனுடைய கழுத்துல பையத்து இருக்க வேண்டும். பையத்து இல்லை என்று சொன்னால் அவன் அறியாமை காலத்து மரணத்தை தழுவான் அப்படின்னு ஒரு Hadhees இருக்கிறது, முஸ்லீம்ல இருக்கிறது. அது அதுதான் பிரியக்கூடாது என்று சொல்லக்கூடிய ஒரு Hadhees. ஆனா அந்த பிரியக்கூடாதுங்கிறதுடைய அர்த்தத்தை நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டும். பிரியக்கூடாதுன்னு சொன்னா ஜமாத்து ஜமாத்துங்கிறோம்ல, ஜமாத்துங்கிறதுக்கு நம்ம காலத்தில் கொடுக்கக்கூடிய அர்த்தம் வேற. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலையும் அவங்களுக்கு தொட்டு வந்த காலத்திலையும் ஜமாத்துக்கு அர்த்தம் என்ன இல்ல, நம்ம செய்யற அர்த்தம் கிடையாது. ஜமாத்துனா கவர்மெண்ட்டுக்கு தான் ஜமாத். அரசாங்கம் இருக்கு இல்லையா, ஒரு இஸ்லாமிய அரசுக்கு தான் என்ன சொல்லுவாங்க, நம்ம என்ன செய்ய தப்லீக ஜமாத்துமோ ஜமாத்து இஸ்லாமிய ஜமாத்துமோ Thowheedh கூட ஜமா ஜமாத்துன்னு தான் வச்சுக்கிட்டு இருக்கிறோம். Thowheedh ஜமாத்தா நமக்கு பேரு. தொழுகை நடக்கிற தொழுகை கூட ஜமாத் தொழுகைன்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். வழங்குதா? தொழுகை ஜமாத் தொழுகைக்கும் ஜமாத்துங்கிற வார்த்தை உண்டு. இந்த தலைமைத்துவம் குறிக்கக்கூடிய ஜமாத்து எல்லாமே எதை குறிக்கும் என்றால் அதுக்கு ஒரு அமீர் இருக்க வேண்டும். வழங்குதா? அப்படி கேட்பாங்க, ஒரு அமீரோ ஒரு இமாமோ இல்லை என்று சொன்னால் நம்ம நாங்க என்ன செய்யறது, தனியா போயிரு அப்படின்னு கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதனால ஜமாத் என்று சொன்னால் இஸ்லாமிய ஒரு அரசாங்கம் அமைந்திருக்கக்கூடிய நேரத்தில் அதை விட்டு பிரியக்கூடாதுன்னு நமக்கு இருக்கிறது. நமக்குன்னு ஒரு அரசாங்கம் அமைஞ்சு போச்சு, அதை பிரிஞ்சோம்னா துண்டு துண்டா செதறி போயிடும். கவர்மெண்ட் கவர்மெண்ட் கொள்கையில வேறுபாடு இருக்கும் பொழுது அப்படிலாம் வராது. எழுபத்தி ரெண்டு கூட்டம் ஆகும்னு சொன்னாங்களே, எழுபத்தி ரெண்டு கூட்டம் ஆவாங்கன்னு சொன்னாலே அது அதெல்லாம் இருக்க போய் தானே ஆகுறாங்க. எல்லாம் நரகத்துக்கு போவாங்க, ஒருத்தர் தான் சொர்க்கத்துக்கு போவாங்க போது அந்த கொள்கை ரீதியான விஷயத்தை சொல்லவே இல்லை. ஒரு தலைமைத்துவம் ஒரு கவர்மெண்ட் அமையக்கூடிய நேரத்துல அதை உடச்சிக்கிட்டு போயிடக்கூடாது. எந்த அளவுக்குன்னு சொன்னா, இதை கூட இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதை வந்து எந்த சந்தர்ப்பத்துல சொல்லுவாங்கன்னு கேட்டா, யசீதுடைய அதாவது முஆவியா ஆட்சிக்கு வந்துடுறாரு. முஆவியாவுக்கு அப்புறம் யார் வர்றா? முஆவியாவுடைய மகன் யசீத் வர்றார். அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு பிறகு அபூபக்கர், உமர், உஸ்மான் அவங்களுடைய ஆட்சியில குழப்பம் கிடையாது. உஸ்மான் ரலியல்லாஹு ஆட்சியில குழப்பம் ஏற்பட்டு அவங்க கொல்லப்பட்டுறாங்க. அலி ரலியல்லாஹு ஆட்சி வரும்போது ரெண்டு அரசாங்கம் அமையுது. அலி ரலியல்லாஹு தலைமையில ஒரு அரசாங்கம், முஆவியா தலைமையில பாதி பாதி ஆயிடுது. அவர் சிரியாவுல அவர் தலைமையா இருக்கிறாரு, மதீனாவுல இவர் தலைமையா இருக்காரு. பிந்தி மதீனாவுல இவர் இருக்க முடியாம நிலைமை உண்டாகி கூபா ஓடி போயிடுறாரு. அந்த ஊரே அவரை கையை விட்டு மாறி போயிடுது. இப்படி ரெண்டு அரசாங்கமா இருக்கிறது. பிறகு என்ன ஏற்படுகிறது? ரெண்டு அரசாங்கமா இருந்து அலி அலி ரலியல்லாஹுக்கு அப்புறம் இங்க வந்து ஹசன் ரலியல்லாஹு ஆட்சிக்கு வர்றாங்க. அப்ப என்ன பண்றாரு முஆவியா, என்ன பண்றாருன்னு கேட்டா, ஹசனை கூப்பிட்டு அட்ஜஸ்ட் காம்ப்ரமைஸ் பண்ணி ரெண்டு ஆட்சி இருக்க வேணாம்ப்பா, ஒரு ஆட்சியே இருந்துக்கிறோன்றவன அவர் விட்டு கொடுத்துறாரு. யாரு? அலி ரலியல்லாஹு மகன் வந்து ரெண்டு கவர்மெண்ட் வேண்டியதில்லை, ஒரு கவர்மெண்ட் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவருடைய தலைமை ஏத்துக்கிறார். முஆவியாவுடைய தலைமையை ஏத்து எல்லாம் ஒண்ணு ஆயிடுறாங்க. ஆன பிறகு அப்ப ஒரு ஆட்சி தான் இருக்கிறது. அலி ரலியல்லாஹுக்கு அப்புறம் ஹசன், அலி ரலியல்லாஹு காலத்துல ஒரு ரெண்டு கவர்மெண்ட், ஹசன் ரலியல்லாஹு காலத்துல ஒரு ரெண்டு கவர்மெண்டா சமுதாயம் பிரிஞ்சு கிடக்குது, ரெண்டு நாடா. ஹசன் ரலியல்லாஹுடைய கொஞ்ச காலத்துல என்னவாகுதுன்னு கேட்டா முஆவியா ரலியல்லாஹுடைய அக்ரிமெண்ட் போட்டு அதை வந்து என்ன செஞ்சிட்டாரு, அது Hadhees லயும் இருக்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்னுடைய இந்த பேரப்பிள்ளை ஹசனை காட்டி முன்னறிவிப்பு செஞ்சாங்க, என்னுடைய இந்த பேரப்பிள்ளையை கொண்டு துண்டாக பிரிந்து கிடந்த என் சமுதாயத்தை அல்லாஹ் ஒன்றுபடுத்துவான், ஒரு தலைமையின் கீழ் கொண்டு வருவான் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு தலைமையில் இணைஞ்சிருச்சு. அது கொள்கை கோட்பாடுலாம் மேற்று கிடையாதுங்க. கவர்மெண்ட் கவர்மெண்ட்டுக்கு தாங்க அக்ரிமெண்ட் நடந்தது தவிர அப்பவும் பல கொள்கை உள்ளவங்க இருந்தாங்க. கவர்மெண்ட்ல ஒன்னா வருது. ஒரு கவர்மெண்ட்டுக்கு ரெண்டு கவர்மெண்ட் தான் எதிரி நம்ம அழிச்சிட்டு போயிருவான். நீங்க ஒரு கொள்கை நாங்க ஒரு கொள்கை இருந்து ஒரு ஒரு கவர்மெண்ட் நமக்கு இருந்து நம்மளை அழிக்க முடியாது. வேற கவர்மெண்ட் நம்ம கவர்மெண்ட் உடைச்சோம்னா குஃபுர் கவர்மெண்ட் நம்ம மேல வந்து உட்காந்துரும், உட்கார்ந்து நம்ம ஈஸியா அழிச்சிட்டு போயிடலாம். அது மாதிரி வரக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு அக்ரிமெண்ட் போட்டு ஒன்னாவதா இல்லையா? அதுக்கப்புறம் முஆவியா ஆட்சி ஓடிக்கிட்டே இருக்கிறது, எந்த குழப்பமும் கிடையாது. முஆவியாவுடைய மரணத்திற்கு பிறகு என்ன ஆகுதுன்னா யசீதை கொண்டு என்ன செய்யறாங்க, ஆட்சியில வைக்கிறாங்க. வச்சவனே மக்கள்லாம் வந்து அவர்கிட்ட போய் நீங்க தான் ஆட்சியாளர் பையத் பையத்துன்னு ஆட்சியாளர்கிட்ட செய்யக்கூடிய உறுதிமொழி தான். ஆட்சியாளர்கிட்ட போய் நீங்க தான் எல்லாம் ஒத்துக்கிறாங்க. அப்ப இப்னு உமர் ரலியல்லாஹு அதை செய்யறாங்க. இப்னு உமர் ரலியல்லாஹு என்ன செய்யறாங்க செய்யறாங்க. ஹுசைன் அவர்கள் எதிர்க்கிறார். யார? இப்ப யசீத. ஆனா அவர் பய செய்ய மாட்டேங்கிறார். ஹுசைன் ரலியல்லாஹு அந்த யசீதுக்கு எதிராக வர்றாரு. அப்ப இப்னு உமர் ரலியல்லாஹு இந்த Hadhees ஐ தான் சொல்லி காட்டுறாரு. எந்த Hadhees ஐ? தலைமை தூத்த முடிக்க கூடாது, நீ ரசூலுல்லாஹுடைய பேரப்பிள்ளையா இருக்கலாம், நான் உங்க அவர் கூப்பிடுவார், கர்பலாவுக்கெல்லாம் கூப்பிடுவார் இப்னு உமரை, இப்னு அப்பாஸ் எல்லாம் கூப்பிடுவார், அவர் மாட்டேன்றாரு. அதெல்லாம் முடியாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைக்க கவர்மெண்ட் உடைக்க கூடாதுட்டாங்க. ஒரு ஆட்சி அமைஞ்சு போச்சு அப்படின்னு யாருமே கூட நிக்கல. இல்ல ஹுசைன் ரலியல்லாஹு கூட எழுபது பேர் தானே போனாங்க. ஒட்டுமொத்த சமுதாயம் எத்தனை லட்சக்கணக்கான மக்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கிட்டு போனாங்க. உங்களுக்கு பிந்தி எத்தனை மடங்கு பெருகி இருந்துச்சு. ரசூலுல்லாஹுடைய பேரப்புள்ள கூட போன எத்தனை பேரு? வெறும் எழுபது பேர். கர்பலாவுல எழுபது பேர், அதுல பொம்பளை சின்ன குழந்தையெல்லாம் அடக்கம். ஒரு இருபது இருபத்தஞ்சு பேர் தான் ஒரு களத்துல நிக்கிற மாதிரியான ஒரு ஆட்கள். மீதி பண்ணலாம் யாரு? பொம்பளை குழந்தையெல்லாம் தான் போனாரு. யாருமே கை கொடுக்கல. எல்லாரும் ஏன் அப்படி கொடுக்கல? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது இது உடை கவர்மெண்ட் உடைக்கிறத அனுமதி கொடுக்கல. இல்லைன்னா நான் கேட்கிறேன், ரசூலுல்லாஹுடைய பேரன் ஒரு அணி, இன்னொருத்தர் ஒரு அணியா இருந்தா யாரை ஆதரிச்சிருக்காங்க அந்த சமுதாயம்? ரசூலுல்லாஹ் மேல முகபத்தை வச்சு ஒரு சமுதாயம் யாரை ஆதரிச்சிருப்பாங்க? இவர் பக்கம் நின்றுப்பாங்களா? அவர் அவர் பக்கம் தான் நிப்பாங்க. ரசூலுல்லாஹுடைய பேரன் சும்மா சாதாரண விஷயமா? அப்ப அவர் பக்கம் நிக்கல. ஏன் நிக்கல? கவர்மெண்ட் உடைக்கிறார் இவரு. அதான் கவர்மெண்ட் உடைக்கிறது அங்க சொல்லப்படுது. ஜமாத்தை உடைக்கிறது இந்த Hadhees அப்பதான் சொல்றாரு, ஜமாத்தை உடைச்சிடக்கூடாது, அதுதான் நான் போய் பையன் செஞ்சுட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு யார் சொல்றா? இப்ப அந்த Hadhees உக்கு அவர் செயல்முறை விளக்கம் தர்றாரு. அதனால ஒரு அரசாங்கம் அமைந்து விட்டது என்று சொன்னால் நம்ம என்ன இன்னொரு போட்டி அரசாங்கத்தை உண்டாக்கிடக்கூடாது. நல்ல எந்த அளவுக்கு கேட்டா அவன் உன்னுடைய சொத்துக்களை பறிச்சு கொண்டாலும் சரி, உன்னை அடிச்சாலும் சரி, ஒயின் லரப லகரக்க உன் முதுவ அடிச்சாலும் சரி, அகத மாலக்க உன்னுடைய காசு பணத்தெல்லாம் எடுத்துக்கிட்டாலும் சரி, நீ கட்டுப்பட்டு தான் நடக்கணும். எது அப்ப நாங்க எதுக்கு போர் செய்ய வேண்டாமா? அல்லாட்ட கேளு, நல்லா ஆட்சி அமைவதற்கு என்ன செய்ய, அல்லாட்ட கேளு. எப்ப செய்யணும்? இல்லா அன்தரவு குஃபுரன் பவாகன் இந்தல்லா இந்த குமினல்லாஹி புர்ஹானும். புகார்ல வரக்கூடிய அறிவிப்பு என்ன வருது? தெளிவா குஃபுருக்கு போயிட்டான்னு உன்ட்ட ஆதாரம் இருந்தாலே தவிர நீ அவனை எதிர்க்க கூடாது. லா மா அகாமு ஸலா, தொழுகை அவர்கள் நிலைநாட்டுகிற வரை நீ எதிர்க்க கூடாது. தொழுகையை நிலைநாட்டாவிட்டாலும் அந்த அரசர்கள் அந்த பணியை பள்ளியாசனம் எடுத்து மூடுங்கிறான். அப்ப அது இஸ்லாமிய அரசு இல்ல, உடைச்சு தகர்த்துற வேண்டியதான். வழங்குதா? குஃபுரை ஆதரிக்கிறான், அது அது உடைச்சிட வேண்டிய. இஸ்லாமிய பேர்ல அவன் இருந்தாலும் சரி, அது அது வரைக்கும் நீங்கள் எதிர்க்க கூடாது. அவன் கெட்டவனா இருந்தாலும் சரி, ஒரு அரசாங்கம் ஒரு அமைந்த அதுதான் ஜமாத்தை உடைக்கிறதுங்கிறது. நம்ம என்ன நினைச்சுக்கிட்டோம், நம்ம ஒரு பத்து பேர் உட்கார்ந்துட்டு இருந்துட்டு அவன் தப்ப கெட்ட ஒருத்தர் விலகி போனான்னு ஜமாத்தை உடைச்சிட்டாங்க. இதல்ல ஜமாத்துங்கிறது. Hadhees ல என்ன இல்ல, ஜமாத்துடைய பொருள் அது அல்ல. இப்ப ஜமாத்துங்கிறது பிரிவினைக்கு பயன்படுது. இவர் பத்து அவர் பத்து அவர் பத்து இவர் பிரிச்சு பிரிச்சுட்டு ஜமாத்துங்கிற வார்த்தையை, ஜமாத்துங்கிறது எல்லாரையும் ஒன்னா பில்டர் சேர்க்கறதுக்குரிய சொல். நம்ம நாட்டுல அது கிடையாது. இப்ப நம்ம நாட்டுல ஜமாத் இருக்குதா? இந்த ஜமாத் எந்த ஜமாத்தில் பையத்து செய்ய வேண்டுமோ, எந்த ஜமாத்துக்கு இமாமும் அமீரும் இருப்பார்களோ, அல் இமாமு ஜுன்னத்துன் யுத்தகாமின் வராய்கி, ஜமாத்துனா இமாம் இருக்கணும், இமாம் கேடயமாக இருக்க வேண்டும், அவரை முன்னாடி நிறுத்தி மக்கள் எல்லாம் போர் செய்ய வேண்டும், பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் சொன்னாங்களே, அப்படி ஒரு இமாம் இருக்காங்களா? அப்படி ஒரு ஜமாத் இருக்குதா? சட்ட திட்டங்களை அல்லாஹ்வுடைய ஹுக்கும்களை நிறைவேற்றக்கூடிய ஒரு இமாம் சொன்னாங்களே ஜமாத்துக்கு இருக்கணும், அது இப்ப இருக்குதா? திருநா கையை வெட்டையலுமா உங்களுக்கு? அது இல்லைங்க. நம்ம நம்ம வாழக்கூடிய இந்த நாட்டில் வந்து நாட்டில் அதுக்கு தகுந்த மாதிரி முடிவு எடுக்க முடியும், இதான் வேற நாட்டுக்கு போக முடியும். நம்ம வாழுகிற இந்த நாட்டில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த ஜமாத்தை உடைக்க கூடாதுங்கிறோம், அந்த ஜமாத்துக்கு இல்ல. இல்லைங்க உடைக்கிற பேச்சு வரல. எது இல்ல ஜமாத்துன்னு ஒண்ணு இல்லை. நம்ம எல்லாம் ஒரு ஆட்சியின் கீழ் இருந்தோமா? ஒரு இஸ்லாமிய அரசு நம்ம எல்லாம் கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்குதா? அப்ப நானும் தான் ஆட்சிக்கு வர்றேன்னு வந்தா தான் என்னவாகும்? அந்த Hadhees படி அது வந்து தவறாக இருக்கும். அதுதான் அந்த Hadhees சொல்லக்கூடிய அந்த அது சம்பந்தமா வரக்கூடிய அனைத்து ஹதீஸ்லையும் தொகுத்து பார்த்தால் இப்படிதான் என்ன செய்யுது வருது. இல்லம் யகுன் லஹும் இமாமுன், அப்ப அந்த ஜமாத்துக்கு இமாம் என்று ஒருவர் இல்லை என்று சொன்னால், இமாம்னா ஜனாதிபதி, அமீருல் முஃமினீன் இல்லை என்று சொன்னால் அப்ப நீ வந்து ஒதுங்கிக்க, அப்ப பிரிவினையில வராதுன்ட்டாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப நம்ம வாழுகிற நாட்டில் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த ஜமாத்தை சொன்னாங்களோ அந்த மாதிரி ஒரு ஜமாத் இல்லாத காரணத்தினால் உடைத்தல்ங்கிறத வரல. நம்ம பிரி நம்ம பிரிந்து கொள்வதற்கு, நம்ம பல குழுக்களாக இயங்குவதற்கு இதுக்கு என்ன இல்ல, சம்பந்தமே இல்லை. இன்னும் நான் சொல்றேன், அந்த எழுபத்தி ரெண்டு கூட்டங்கிற Hadhees இருக்குல்ல, அது பிரியத்தான் சொல்லுது. என்ன சொல்லுது? அநியாய பல மாதிரி கூட்டங்கள் உண்டாவாங்க, ஒரு கூட்டம் தான் சொர்க்கத்துக்கு போகும், அது யாருன்னா நானும் என் தோழர்கள் எப்படி இருக்காங்க அந்த மாதிரி இருக்கிறவங்கன்னு சொல்லும் பொழுது அவன் தனியா வந்தா நான் இருக்கப்ப எழுபத்தி ரெண்டு சேர முடியாதுல்ல. பிரிக்க பிரிக்கத்தானே சொல்லுதுங்கிறேன். எழுபத்தி ரெண்டோட சேராம நீ தனியா வந்துருந்து மார்க்கம் சொல்லி தருத, இது கொள்கைக்கு உள்ளது. கொள்கை கோட்பாடு, வணக்க வழிபாடு, தர்காவுக்கு போங்கிறான், செய்யறான், என்னென்னமோ செய்யறான், அவன் சட்டங்களை மாத்துறேங்கிறான், ஒரு மனிதனை வந்து கடவுள் நிலைக்கு வசத்துறேங்கிறான், தரிக்காங்கிறான், முறியுதுங்கிறான். இதெல்லாம் செய்கிறது அது போய் உட்கார்ந்துட்டு இருக்க முடியுமா? அதை ஏத்து கேட்கணுமா இல்லையா? சரி, கையா.